எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். ஓம் ஓம் varahi, ஜெய் ஜெய் varahi. நம்ம ஒரு 5 வார varahi பூஜை பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? 2 வாரம் முடிஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த 5 வாரமும் நாங்கள் வந்து non-veg சாப்பிடாம இருக்கணுமா, அன்னைக்கு மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி டவுட் நம்ம எல்லாருக்குமே இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம உடம்பை மட்டும் கிடையாது, மனசையும் சேர்த்து அது வந்து பாதிக்கும். இப்போ நம்ம பூஜை பண்ண உட்கார்றோம்னா மன அமைதி இருக்கணும். மனம் வந்து ஒரு சிந்தனைக்குள்ளே வரணும், கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். இங்கேயும் அங்கேயும் அலைப்பாயக்கூடாது. நம்பர் 1, நீங்கள் 5 வார பூஜை பண்ணுறீங்கன்னா என்றைக்கு பூஜை பண்ணுறீங்களோ அன்றைக்கி மட்டும் நீங்கள் சாப்பாட்டில் கவனமாக இருந்தால் போதும். மற்ற நாள்லாம் அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் இதே ஒரு உபாசனை 48 நாள் பண்ணுறீங்க, கார்த்திகை மாதம் எல்லோரும் மாலை போட்டு போகிறாங்க இல்லையா மலைக்கு, அந்த மாதிரி இருக்கும்பொழுது எல்லா நாளுமே நீங்கள் வந்து பூஜை பண்ணுவீங்க, எல்லா நாளுமே நீங்கள் வந்து சுவாமிக்கு உபாசனை இருக்க போகிறீங்கன்னா அப்போ அந்த 48 நாளுமே உங்கள் சாப்பாட்டில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாடை பற்றின நல்ல ஒரு புரிதல் எல்லாருக்குமே இருக்குது. எந்த சாப்பாடுக்கு எவ்வளோ கேலரிஸ் இருக்குது, எவ்வளோ புரத சத்து இருக்குது, எவ்வளோ கொழுப்பு சத்து இருக்குது, எதை வந்து டயபெட்டிஸ்க்கு சாப்பிடணும், ஜிம்முக்கு போனால் எந்த மாதிரி சாப்பிடணும், இந்த மாதிரி பல விதமான ஆராய்ச்சிகள் இப்போ போய்கிட்டு தான் இருக்குது. எல்லா சாப்பாடும் ஒரே மாதிரி கிடையாது. சில சில விஷயங்களுக்கு சில சில மாதிரி சாப்பிட்ணுங்கிறதுல நம்ம யாருக்குமே டவுட் இருக்க முடியாது. அதே போல் ஆயுர்வேதாவில் பல்லாயிர கணக்கான ஆண்டுகள் முன்னாடியே சாப்பாடை 3 விதமாக பிரிக்கிறாங்க. சாத்வீக சாப்பாடு, ரஜஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி, தமஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி. சரி, சாத்வீக சாப்பாடுங்கிறது எப்படி இருக்கும்னா ரொம்ப எளிமையாக சாப்பிட்டா உடனே ஜீரணமாகக்கூடிய சாப்பாடு தான் சாத்வீகம். அது மட்டும் இல்லாமல் காரமாக இருக்கட்டும், உப்பு புளிப்பு எதுலேயுமே ஒரு நடுநிலையாக நிற்கும். அதை சாப்பிடும்போது எந்த விதமான ஒரு உணர்ச்சியும் தூண்டாது நமக்கு. அப்போ என்ன ஆகும், நம்ம மனசு ஒரு நிலைப்பட்டு சலனப்படாமல் குவாய்ட்டாக இருக்கும். ரஜஸுங்கிறது எப்படின்னா நல்ல காரசாரமான சாப்பாடு, நிறைய மசாலாலாம் போட்டு சாப்பிட்றது, அந்த மாதிரி சில விதமான மாமிச வகைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அதான் ரொம்ப நமக்கு வந்து ஊக்கம் கொடுக்கக்கூடிய சாப்பாடு. அதை சாப்பிட்டா அப்படி எழுந்து ஓடிடணும், போய் சண்டை கிண்டை போடுறது, நல்லா உடம்பால் உழைக்கிறது, அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஓட்டப்பந்தயம் ஓடுறவங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறது. அதெல்லாம் வந்து ரஜஸ் கேட்டகரியில் வரும். அந்த காலத்து ராஜாலாம் கூட அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்பாங்க. அதனால தான் வந்து எல்லா விதமான உணவும் நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாக, ரொம்ப அறுசுவை இருக்கா மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போ மூணாவது கேட்டகரி பார்த்திங்கன்னா தமஸ். தமஸுங்கிற கேட்டகரி எப்படின்னா, ஒன்று கொஞ்சம் பழைய உணவாக சாப்பிட்றது, வச்சு ரெண்டு ரெண்டு நாளாக ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு, ஜீரணம் பண்ணுறதுக்கு கடினமாக இருக்கக்கூடிய சாப்பாடாக சாப்பிட்றது. அதாவது சில விதமான வந்து மாமிச வகைகள் வந்து ரொம்ப கொழுப்பெல்லாம் ஜாஸ்தி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஜீரணமாக ரொம்ப நேரம் ஆகும். அதே போல் ஈவன் நம்மளோட சைவ சாப்பாடாக இருந்தாலுமே ரொம்ப கடினமாக ஜீரணமாகக்கூடிய எல்லாமே தமோ குணம் கொண்டது. இந்த தமஸாக இருக்கக்கூடிய சாப்பாடை நம்ம சாப்பிடும் பொழுது ரொம்ப கடினமாக இருக்கிறதுனால முதல்ல நம்ம உடம்பு என்ன பண்ணிட்டோம்னா ஒரு வேளையும் அதுக்கு பண்ண இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஒரு சோம்பேறித்தனமாக நமக்கு இருக்கும், தூக்கம் வரும். ஏன்னா அந்த உடம்போட எல்லா ஆற்றலையும் என்ன பண்ணும், அது கொண்டு போய் நம்ம வயிற்றுல ஜீரணம் பண்ணுறதுக்கு மட்டுமே அதால் யூஸ் பண்ண முடியும், மற்றபடி வேறு எதுவும் பண்ண முடியாது.
இதுக்கும் பூஜைக்கும் என்ன சம்பந்தம்னா, இல்லை சாத்வீகமான உணவுப் பொருட்களை சாப்பிடும் பொழுது நம்ம மனசு அலைப்பாயாமல் ஒருமுகப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மனசு அலைப்பாயாமல் ஒரு இடத்துல அமைதியாக ஒடுங்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் அந்த கரெக்டான அந்த பூஜையை பண்ண முடியும். அதுக்காகத்தான் சாத்வீக உணவு சாப்பிட்றது நல்லது.
என்றைக்கு பூஜை பண்ணுறீங்களோ அன்றைக்கி அந்த மாதிரி நீங்கள் கடைப்பிடிச்சா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி. பாதி வயிறு சாப்பிடுங்க. எளிதாக சாப்பிடக்கூடிய இந்த காய்கறி, பழங்கள், பால், தானிய வகைகள் இதெல்லாம் தான் சாத்வீகமான உணவு. இதில் எதை வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு உப்புமா சாப்பிட்றதோ, 2 இட்லி சாப்பிட்றதோ, இல்லைன்னா வந்து ஒரு 2 வாழைப்பழம் சாப்பிட்றதோ, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நீங்கள் பூஜையில் உட்காரும் பொழுது உங்களால் வந்து அந்த பூஜையோட சங்கல்பத்தை சரியாக பண்ண முடியும், அந்த மந்திரங்களை சரியாக உச்சாடனம் பண்ண முடியும். அப்போ அதுக்கான பலனும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. இதை தவிர வேறு ஏதாவது காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Varahi வழிங்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் 70க்கும் மேற்பட்ட அன்பர்கள் இருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா varahi பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணையுங்கள். அதுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். இதே போல் நல்ல நல்ல காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் உற்றார் உறவினரோட இந்த மாதிரி வீடியோஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் varahi, ஜெய் varahi.